வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிறுநீரக கற்களை போக்கும் வாழைத்தண்டு ஜூஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote app. இது வந்து மொபைல் ஆப்புங்க. நம்ம ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நம்ம பொருட்களை மொபைலில் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்லையும் கொடுக்குறாங்க. Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுநீரக கற்கள் நம்மளுக்கு பாதிப்பு வரும் பொழுது நம்மளுக்கு வலி வந்து ஏற்படுதுங்க. அந்த வலியை போக்குவதற்கு மற்றும் அந்த சிறுநீரகத்தை சுத்தமாக செய்வதற்கு இந்த வாழைத்தண்டு ஜூஸ் ரொம்பவும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. சிறுநீரக கற்கள் உள்ள பாதிப்பு உள்ளவர்களுக்கு அளவாக தாங்க எடுத்துக்கணும். வாரத்துக்கு இருமுறை அல்லது ஒரு முறை இந்த முறையில் எடுத்துகிட்டு வரும் பொழுது சிறுநீரக கற்கள் பாதிப்பிலிருந்து நம்ம விடுபடலாம். அதிகமாகவும் நம்ம எடுத்துக்க கூடாதுங்க. அப்படி அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நம்ம உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து கம்மியாயிருங்க. அது வேறு பாதிப்பை நம்ம ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பாதிப்பை தடுக்கணும்னா நம்ம வாரம் இருமுறை, மாதம் ஒரு முறை இந்த மணிக்கு ரொட்டேஷனில் நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு மருந்தாக இருக்குங்க. ஐயோ சீப்பாக கிடைக்குதே, இதை போய் நம்ம வாங்கி சாப்பிட்றதான்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அவ்வளோ மருத்துவ குணங்கள் உள்ளதுங்க. பொரியலாகவோ இல்லை சூப்பாகவோ இல்லை ஜூஸாகவோ நம்ம எடுத்துக்கொண்டு வரும் பொழுது மிக நன்மையை தருதுங்க நம்ம உடம்புக்கு. பெயின் வரதுக்கு முன்னாடியே நம்ம வாரம் ஒரு முறை எடுத்துக்கொள்ளும் பொழுது சிறுநீரக பாதிப்பிலிருந்து விடுபடலாங்க. எனக்கு போட தெரியாதே அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதை எடுத்து கட் பண்ணி கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நம்ம அரைச்சி தண்ணி விட்டு அரைச்சி பிழிஞ்சு எடுத்து குடித்தாலே போதுமானதுங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது மட்டுமா பண்ணுது? இல்லைங்க. சிறுநீரக கற்களை வெளியேற்றும் பொழுது மற்ற நம்மளுக்கு தேவையான எனர்ஜி, உடல் சோர்வு, வெயிட் லாஸ் மற்றும் பல வகை எல்லா வகையிலையும் நம்மளுக்கு இந்த வாழைத்தண்டு ஜூஸ் வந்து மிகவும் பயன்படுதுன்னு தாங்க சொல்லணும். ஏன் ரத்தத்தை கூட அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க சயின்ஸ் படி. ரொம்ப சூப்பரானதுங்க இந்த வாழைத்தண்டு ஜூஸ் மற்றும் வாழைத்தண்டின் பயன்கள். எல்லாரும் பயன்பெற்று எல்லாரும் இன்பமாக இருங்க. வாழைத்தண்டு ஜூஸ் ரொம்ப அதிகமாக குடிக்கக்கூடாதுங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பிரச்சனை எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம உணவில் அடிக்கடி கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு பிரச்சனை இருக்கும் பொழுது கம்மியாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது சிறுநீரகத்தின் வேலையை அதிகப்படுத்துதுன்னு தாங்க சொல்கிறாங்க. அதனால வாரம் ஒரு முறை எல்லாமே எடுத்துக்கலாங்க. இதை சயின்ஸ் படியும் நிறைய டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எல்லோரும் எடுத்து வாழ்வில் பயனடைங்க. நன்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. முருகா, கந்தா, குமரா, கதிர்வேலா, எங்கும் நிறைவாய் போற்றி. ஓம் சரவணபவ.